ஜாகுவார்களுடைய வாழ்விடம் ஒரு காலத்தில் தென்மேற்கு அமெரிக்காவில் இருந்து வடக்கு அர்ஜென்டினா வர பரவி இருந்தது ஆனால் இன்னைக்கு வாழ்விட இழப்பு மற்றும் வேட்டையாடுதல் காரணமாக இது பெரும்பாலும் மத்திய அமெரிக்கா மெக்சிகோ மற்றும் தென் அமெரிக்காவின் அமேசான் படுகை வரை மட்டுமே உள்ளது மேலும் அமேசான் மலைக்காடுகளிலேயே இது அதிகமாக காணப்படுது ஜாக்குவார்கள் ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் அமெரிக்க நிலப்பரப்புல சுற்றித் திரிஞ்சிருக்கு புதைப்படிவ பதிவுகள் இவற்றோட மூதாதையர்கள் கிட்டத்தட்ட இரண்டு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு ஆசியாவிலிருந்து வந்ததை காட்டுது மாயா ஆஸ்டெக் மற்றும் இன்கா நாகரிகங்களுக்கு ஜாகுவார் வெறும் விலங்கு மட்டும் இல்லைங்க அது ஒரு சக்தி பாதுகாப்பு மற்றும் பாதாள உலகத்தோட சின்னமாவே பார்த்தாங்க அந்த நாகரிகத்தோட வீரர்கள் ஜாகுவார் தோள்களை போரின் போது அணிஞ்சிருந்தாங்க இதன் மூலமா அவர்களுக்கு வலிமையும் அச்சமின்மையும் கிடைக்கும்னு அவங்க நம்பினாங்க ஜாகுவார்கள் மீது மனிதர்களுக்கு இருக்கிற ஈர்ப்பு நீண்ட வரலாறு கொண்டதுங்க இதுக்கு சான்றா அமேசான் காடுகளோட மையத்துல கொலம்பியாவில சிரிப்பிக்கெட் தேசிய பூங்காவில காணப்படுற பாறை ஓவியங்கள் திகழ்துங்க மிகவும் பழமையான இந்த ஓவியங்கள் கிமு இருபதாயிரமாம் ஆண்டை சேர்ந்ததுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க அதாவது இருபத்தி ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேல் பழமையானது முதல்ல இந்த சிற்பிக்கு தேசிய பூங்காவை பற்றி தெரிஞ்சுக்குவோம் இது பத்து மில்லியன் ஏக்கர் பரப்பளவு கொண்ட கொலம்பியா அமேசான் காடுகளில் இருக்கிற ஒரு பிரம்மாண்டமான காட்டுப்பகுதி இது உலகில் உள்ள மிகப்பெரிய பாறை ஓவியத் தளங்களில் ஒன்று இங்கே எழுபத்தி ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட பாறை மற்றும் குகை ஓவியங்கள் இருக்குது கிட்டத்தட்ட அறுபதுக்கும் மேற்பட்ட பாறைகள் மற்றும் குகைகள்ல இந்த ஓவியங்கள் பரவி கிடக்கு இங்கே இருக்கிற பல ஓவியங்கள்ல ஜாகுவார்கள் வழிபாட்டோட பிணைக்கப்பட்டுள்ள காட்சிகளை பார்க்க முடியுது அந்த பண்டைய உலகுல ஜாகுவார் சக்தி வீரம் மற்றும் ஒரு அடையாள சின்னமா திகழ்ந்திருக்கு வேட்டையாடுதல் போர்கள் நடனங்கள் மற்றும் சடங்குகள் பெரும்பாலும் ஜாகுவார் உருவங்களை சுற்றியே காட்டப்பட்டிருக்கு இந்த கலாச்சார தர்க்கம் பிரபஞ்சம் இயற்கை மற்றும் மனிதர்களை ஒரு ஒத்திசைவான புனித அமைப்பில் இணைக்குது இன்றைக்கும் இந்த பகுதிகளுக்கு போகிறது அவ்வளோ சுலபம் இல்லை இன்னும் சொல்ல போனால் இங்கே செல்ல தடை விதிக்கப்பட்டிருக்கு பிரத்யேக அனுமதி பெற்றுத்தான் இந்த பகுதிகளுக்கு போக முடியும் பெரும்பாலும் ஆராய்ச்சி குழுக்கள் மட்டும்தான் இங்கே போகிறாங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்கள் மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க